இன்றைக்கி நாம் இந்த குழந்தைங்களுக்கு ஏற்படுகின்ற பிறவி குறைபாடுகளை பற்றி பேசுகிறோம். முக்கியமாக பாத குறைபாடு பற்றி நம்ம பேச போகிறோம். இந்தியாவில் பிறக்கிற குழந்தைங்களில் பாத குறைபாடுகள் தான் அதிகமான குழந்தைங்களுக்கு ஏற்படுது. இது கர்ப்பப்பையில் குழந்தை ஒரு பொசிஷன் இன் யூட்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கர்ப்பப்பையில் குழந்தையானது உட்கார்ந்துருக்கும் போது அது காலை கொஞ்சம் மடக்கி உட்கார்றதுனால இந்த மாதிரி வருது அப்படின்னு முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குறைபாடை நம்ம பாத வளைவு, clubfoot அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த clubfoot ஆனது, இந்த பாத வளைவானது பாதத்தில் மட்டும் இருந்தாலும் இருக்கும், இல்லை அப்படின்னா அதோடு சேர்த்து இடுப்பு மற்றும் தண்டுவடத்தில் வியாதிகள் இருந்தாலும் வரும். ஆனால் பெரும்பாலும் பாத குறைபாடு தனித்து தனித்து மட்டுமே காணப்படுறதுனால அதை சரி பண்ணுறது ரொம்பவும் எளிது. இதை பொதுமக்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். பிறந்த குழந்தை வந்த உடனேவே அரசு மருத்துவமனையில் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை இந்த பாத குறைபாடுகளை சரி பண்ணுறது 2011லேருந்து நம்ம தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம 500க்கும் மேற்பட்ட குழந்தைகளை இந்த பாத குறைபாடை முழுமையாக சரி பண்ணி அவங்களும் அவங்களுடைய சொந்த காலில் மற்றவங்கள் மாதிரி நார்மலான பாதத்தில் நடக்கிற மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். அதனால் பிறந்த உடனே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு இது முதல், அந்த அம்மாவுக்கு இது முதல் குழந்தை. அதனால் அவங்க ஒரு பயத்தோட காலை ஏதாச்சும் திருப்புனா ஏதாச்சும் உடஞ்சி போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடு இருப்பாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, குழந்தையினுடைய பாட்டிக்கு, அம்மாவை பெற்ற அம்மாவுக்கு, ஏன்னா அவங்களோட தான் அவங்க பெரும்பாலும் நம்ம ஊரில் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட குழந்தை பால் கொடுக்கும்போது காலை நேராக எப்படி திருப்புறது அப்படின்னு அவங்களுக்கு செய்முறை பயிற்சி நம்ம கொடுக்குறோம். அவங்களுக்கு புரிகிற அளவுக்கு நம்ம முழுமையாக கொடுத்து அவங்கள செய்ய சொல்லி அதுக்கப்புறம் தான் நம்ம அனுப்புவோம். ஸோ ஏன்னா பிறந்த குழந்தையினுடைய பாதம் ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். அதில் உடனே எல்லாம் நம்ம மாவு கட்டு போட்டோம்னா புண்ணாயிரும் அப்படிங்கிறதுனால முதல்ல அதுலேயே நம்ம கரெக்ட் பண்ண பார்ப்போம். அதுக்கப்புறம் குழந்தையினுடைய தோலானது ஒரு மாத காலத்தில் நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பாதத்தில் இருக்கிற குறைபாடுகளை நம்ம சரி செய்து ஒரு மாவு கட்டு போட்டு அந்த குறைபாட்டை காலை நேராக நம்ம வைப்போம். இதை தொடர்ச்சியாக ஒரு 15 நாளுக்கு ஒரு முறை, ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வர சொல்லி நம்ம அந்த மாவுக்கட்டை அகற்றி நம்ம எலும்பு முறிவு மருத்துவர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அதை டெஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பி நாம் மாவுக்கட்டு போட்டு அது சரியாகிற வரைக்கும் நம்ம செய்கிறோம். இது ஒரு தொடர்ச்சியாக ஒரு 3 மாதத்துலேருந்து நம்ம 6 மாதத்துக்குள்ளே குழந்தை கால் பாதத்தை தரையில் வச்சு நடக்கிறதுக்கு முன்னாலேயே நாம் இதை சரி பண்ணிடுறோம். அதனால் நீங்கள் பதட்டப்படவே வேண்டியதில்லை. கால் வளைஞ்சிருந்துன்னா தயவு செஞ்சு இங்கே கூட்டிகிட்டு வாங்க. அவங்களுக்கு அனைத்தையும் அரசு மருத்துவமனையில் வந்து இலவசமாக நம்ம தமிழ் அரசானது செய்கிறது. தயவு செஞ்சு இந்த மாதிரியான குழந்தைங்களுக்கு கால் பாதம் ஆரம்பிச்சதுன்னா அதுக்கு வேண்டிய நம்ம அதனுடைய treatment ஐ குழந்தை பிறந்ததிலிருந்தே நம்ம வந்து ஆரம்பிக்க வேண்டும். அதை ஆரம்பிச்சிட்டோம்னா ஈஸியாக கரெக்ட் பண்ணிடலாம். இது என்னென்னா மாவுக்கட்டு போட்ட உடனே சரியாயிருச்சு அதுக்கப்புறம் விட்டுறலாம் அப்படின்னு விடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பிளிண்ட் ஆனது விற்கிது. இது வந்து இங்கே வந்து ஃப்ரீயாக நம்ம கொடுக்குறோம், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கொடுக்குறோம். இந்த ஸ்பிளிண்ட்டில் போட்டு ரெண்டு காலும் குழந்தை நடக்கிற வரைக்கும் இதில் வச்சிட்டோம் அப்படின்னா காலானது நேராகவே இருக்கும், திருப்பியும் திரும்புறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சப்போஸ் ஒரு குழந்தை கொஞ்சம் லேட்டாக வருது, இல்லை அந்த குழந்தைக்கு ரெண்டு கேள்விகள். ஒரு கேள்வி, இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம நாட்டு கட்டு போடுறவங்கிட்ட கூட்டிகிட்டு போயோ வேறு ஏதாச்சும் வந்து நம்ம பண்ணலாமா அப்படின்னா தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். ஏன்னா குழந்தையினுடைய பாதம் பிஞ்சு பாதம், அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் மாதிரி இருக்கும். அதை நம்மளே கரெக்ட் பண்ணுறது தான் ஈஸியாக ஒழிய நாம் அந்த இடத்துல நம்ம பிரச்சனைகளை நம்ம உருவாக்கக்கூடாது. இது ஒன்று. கால் வந்து எந்த ஒரு மனிதனுக்கும் நடப்பதற்காக கடவுளால் உருவாக்கப்பட்டது தான் கால்கள். அதனால தான் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து பாதம் காப்போம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதனால் நம்ம வந்து இதை வந்து வேறு எதுக்கு எந்த ஒரு நாட்டு சிகிச்சைகள் எதுவும் போகாமல் நம்ம வந்து இதை வந்து தமிழக அரசு வந்து இலவசமாக கொடுக்குது. இதை நம்ம பயன்படுத்திக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது, நம்ம மாவு கட்டு போட்டுட்டோம், ஸ்பிளிண்ட்டு போட்டுட்டோம், நடக்கிற வரைக்கும் குழந்தைய நம்ம ஆப்சர்வேஷனில் தான் வச்சுருக்கணும். நான் மாவு கட்டு போட்டேன், அதுக்கப்புறம் விட்டுட்டேன், என்னால் வர முடியல, கொஞ்சம் குழந்தைகளுக்கு நம்ம கொஞ்சம் கவனத்தை கொடுக்கணும். கடைசி வரைக்கும் அவங்க ஷூ போட்டு ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் நம்ம அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம அவங்களுடைய கால் பாதமானது மற்றவர்கள் மாதிரியாக தான் இருக்குமே ஒழிய திருப்பியும் கோணையாகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெரியவங்க வயசானவங்க காலில் மூட்டு தேய்மானம் ஆகி கொஞ்சம் வளைஞ்சு இப்படி நடக்கிற மாதிரி ஒரு பவ்விங், அதாவது வளைவு வந்து லெக்கில் இருக்கும். கால் பாதத்துக்கும் கணுக்காலுக்கு மேலே முட்டிக்கு கீழே இருக்கிற இடம் கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து டிபியா வேரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதையுமே வந்து பெரும்பாலான குழந்தைகள் நடக்க நடக்கவே அதை ஆப்சர்வேஷன் பண்ணணும்னா பெரும்பாலும் அறுவை சிகிச்சை இல்லாமல் சரி பண்ணிடலாம். சில குழந்தைகளுக்கு மட்டும்தான் அறுவை சிகிச்சை தேவைப்படுமே ஒழிய பெரும்பாலான குழந்தைகளுக்கு அது நேராக தானாக நடக்கிறதுக்கு முன்னாலேயே இல்லை திருப்பியும் நடக்கும்போதும் அது திருப்பியும் நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே நம்ம ஒரு எலும்பு முறிவு மருத்துவரை அணுகி இதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்து குழந்தைகளுக்கு உரிய நம்ம வைத்தியத்தை பண்ணோம்னா இலவசமாக நாம் இதை சரி பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.